ஃபுல்லாக காற்றை வந்து உள்ளிழுத்து வெளியே விடுங்கன்னு சொல்லி நம்ம மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணும்போது நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். இந்த கொஷின் நான் உங்ககிட்ட கேட்குறேன். இது வந்து நான் இப்போது ரீசெண்டாக இந்த ஒன் இயர்க்குள்ளே நான் கற்றுக்கிட்ட விஷயம். அதாவது மூச்சை வந்து நீங்கள் உள்ள ஃபுல்லாக ஆழமாக இழுக்கும்போது உங்களுடைய வயிறு வந்து பலூன் மாதிரி விரிவடையுமா, இல்லை வயிறு ஃபுல்லாக உள்ள அமுங்குமா? நீங்கள் மூச்சை இழுத்து பார்த்துட்டு ட்ரை பண்ணிட்டு கீழே ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கே அந்த வித்தியாசம் புரியும் என்ன நான் சொல்கிறேன் அப்படின்றத. அப்படி உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேர் என்ன மாதிரி ஃபஸ்ட்டு நான் யோசிச்சுட்டு இருந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து அதற்கான தெளிவான விஷயங்களும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அதற்கான ஆன்சரை கீழே பண்ணுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதற்கான ஆன்சர் கொடுக்குறேன், ஓகேவா? உங்களது நுரையீரல்கள் முழுக்க விரிவடைந்து கொடுக்கும் அளவுக்கு காற்றினை உள்ளிழுத்து சுவாசியுங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களது உடலை கிருமிகளில் இருந்தும் விஷங்களிலிருந்தும் தள்ளி வைப்பதை இன்றே தலைப்படுங்கள்.